ஒரு மூவிக்கு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மூவிக்கு என்ன மூவி இது?
கஸ்தூரி.
ஆ?
கஸ்தூரி.
கஸ்தூரி.
வீடு.
ஏன் சாப்பிட்டே சாப்பிடலையா காலையில? ஏன் இவ்வளோ ஸ்லோவாக பேசுகிற? நல்லா தான் சவுண்டாக பேசான். எப்பா இதெல்லாம் எனக்கு மேக்கப் போட்டு விடாது. அண்ணன்னு சொன்னால் ஒரு கோவம் வருது, அதனால முறைக்கிறாரு.
ஐயோ.
நல்லா மேக்கப் பிரைட்டாக பண்ணும். ம். அப்புறம் யார் யார் நடிக்கிறாங்க இதில் சொல்லுங்க. தெரியாதா?
சமுத்திரக்கனி சார் நடிக்கிறாங்க.
சமுத்திரக்கனி சார் நடிக்கிறாங்களா? அப்புறம் வந்து தம்பே ராமே அவர் நடிக்கிறாராம். அப்புறம் வந்து யோகி பாபு. அப்புறம் லாஸ்ட் நாளா இது முடிய போதா? அன்றைக்கி ஒரு நாள் தான் ஷூட் இருக்கான். அதெல்லாம் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். ஸோ அப்படியே அடுத்தடுத்து பார்க்கலாம் எப்படி போயிட்டு இருக்குதுன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். மேக்கப் நல்லா போடுறாங்களான்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொன்ன மெயின் வந்து. ஸோ இவர் எதில் கொஞ்சம் மிஸ் பண்ணாருன்றதும் அதையும் நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் பேர் என்னது? அட போங்க, எனக்கே பக்கத்தில் இருக்கிற காது கேட்கல, உங்களுக்கு எங்க கேட்க போகுது?
ராகுல்.
ராகுல், ராகுல். என்ன நான் டிஃபன் யாருக்குண்ணா? ஆ.
ஏ மச்சான், மச்சான், கேரவான் இருக்கா? கேரவான் எடுத்துட்டு வர சொன்னாரா?
யாரு?
ப்ரொடியூசரு.
இந்த ப்ரொடியூசர் அந்த மேடம் வருவாங்க.
அவங்க தானே கேரவான் எடுத்துக்கலாம், இங்கே இல்லைடா.
வைக்க சொன்னாங்க.
அதுதானே கேரவான் எடுத்துக்கலாம்.
கேரளால ரூம் இருக்காங்கன்னு சொல்லி அந்த
அதான் அவர் போய்.
தலையை நீங்களே சீவுறீங்களா? ஆ, சீவ மாட்டியா? ஆ, அப்படி எனக்கு மட்டும் சீவுங்க, பரவாயில்ல. ஏன்னா நான் ஒரே மாதிரி சீவி சீவி போர் அடிச்சிருச்சு. இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா அழகா வரையும்.
கண்ணு மூடு. போன போனே ஆயிடும்.
மேக்கப் நல்லா போட்டிருக்காரா? ஓகே, நல்லா தான் போடுறாரு.
கண்ணாடியில எடுக்கிறீங்களா?
ஆமா, எனக்கு இப்படி இந்த பக்கம் தெரியல.
தெரியலையா?
கை இப்படி மறைச்சிட்டு இருக்குல்ல.
நான் தான் கருப்புன்னு பார்த்தேன். என் பக்கத்துல அவர் நின்னா அதுக்கு மேல கருப்பா இருக்குது. அது வரையும் சந்தோஷம். நல்லா பிரைட்டா பண்ணிருக்காருல்ல மேக்கப்பு. வாய் நல்லா பிரைட்டா பண்ணிருக்காருல்ல.
என்ன கேட்குறீங்களா?
ஆமா, சவுண்டா பேசுங்க ஐயா.
பண்ணியிருக்கார்
நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டோமே.
பண்ணியிருக்கார் பண்ணியிருக்கார்.
அவன் தான் சவுண்டா இருக்காரு.
அவர் தனியாக ஒன்று எடுத்துட்டு இருக்காரு.
அவரு
அந்த சார் தனியாக ஒன்று எடுத்துட்டு இருக்காரு.
அவர் அவரை பார்த்து எடுத்துட்டு இருக்காரு.
தெரியுதா? அது வரணும்.
லிப்ஸ்டிக் போடணும், மேக்கப் போடக்கூடாது போடக்கூடாது, லைட்டாக போடணும். பாரு நல்லா பண்ணியிருக்காருல்ல, சூப்பராக இருக்குல்ல. நம்ம மேக்கப் பண்ணுறதோட மேக்கப் மேன் பண்ணுறதா நல்லாயிருக்கும். ஸோ இவர் வந்து நான் ஃபர்ஸ்ட்லேயே ஒரு டைம் பார்த்துருக்கேன்னா என் ஞாபகம் நான் மறந்துட்டேன். எவ்வளோ நாளைக்கு முன்னாடி, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
4-5 வருஷம்.
5 வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா இப்போ தான் நான் ஷூட்டிங் மூவி சீரியல்லாம் சரியாக போகிறது கிடையாது. அதுக்கு முன்னெலாம் போயிட்டு இருக்கேன். ஸோ மறுபடியும் வரலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் திரும்பி பழைய மாதிரி. கொஞ்சம் யூடியூப்லாம் வந்ததுக்கப்புறம் மூவிலாம் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு அப்போ என்னை பார்த்துட்டு வந்தவொடனே கண்டுபிடிச்சிட்டாரு. நான் உன்னை ஒரு டைம் ட்ராப் பண்ணேன். கண்ணை திறக்கணும் பண்ணும். ஃபினிஷிங்கா? லிப்ஸ்டிக் போடல. நான் அப்போ பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கு நான் எப்படி இருக்கு?
அப்படிதான் இருக்குது.
அப்படியே தான் இருக்கேன். அப்பா பார்த்ததுக்கு 4 5 வருஷம், 6 வருஷம், 5 வருஷமா, 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தப்ப நான் இப்படிதான் இருந்தேன்னா இப்போ இப்படிதான் இருக்கிறேன். நான் ஒல்லி ஆயிட்டுனா குண்டாயிட்டுனா அந்த அர்த்தத்துல கேட்டேன்.
எனக்கு அவ்வளோ ஞாபகம் இல்லை அப்படின்பாரு.
அப்ப என்ன மட்டும் ஞாபகம் இருக்குது, அது மட்டும் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
இல்லை, யூடியூப்ல ஃபேமஸ் ஆகிட்டீங்க.
நிறைய இது பண்ணிட்டீங்களா?
இல்லை இல்லை, கலர் டல் கொடுக்கல.
அப்படியே மம் பண்ணி பிளெண்ட் பண்ணிடுங்க. மம் கூட பண்ண தேவையில்ல, அவர் அந்த அளவுக்கு பிளெண்ட் பண்ணுறாரு.